வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது அதாவது சனி வக்ர பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். திருக்கணித முறைப்படி சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி வக்ரமடைகிறார். அப்படி பார்த்தா ஜூலை பதிமூணாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் சனி பகவான் வந்து வக்ரகதியாகிறார். சரிங்களா? அதே நீங்கள் தமிழுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதரை மணிக்கு சனி பகவான் வந்து வக்ரமாகிறார். அதாவது அவிட்டம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் மகர ராசியில் சிம்ம லக்னத்தில் செவ்வாயுடைய திசையில் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு டிகிரியில் சனி பகவான் வந்து திருக்கணித முறைப்படி வக்ரமடைகிறார். அப்படி பார்த்தா இன்றைக்கி ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் இன்றைக்கி கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி வரை, அப்போ கார்த்திகை பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒம்பது பதினாலு வரை, அதாவது இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் வந்து சனி பகவான் வந்து திருக்கணித முறைப்படி வக்ரம் அடைகிறார். அப்படி பார்த்தா இந்த ஜூலை மாதத்தில் ஒரு பத்தொம்போது நாள், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் ஒரு முப்பது நாள், அதுக்கப்புறம் பார்த்தா செப்டம்பர் மாதம் ஒரு முப்பது நாள், அக்டோபர் மாதம் பார்த்தா முப்பத்தி ஒரு நாள், நவம்பர் மாதம் பார்த்தா இருபத்தி எட்டு நாள். கிட்டத்தட்ட இது எல்லாம் நீங்கள் கால்குலேஷன் பண்ணினீங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தி எட்டு நாளைக்கு மீன ராசியிலேயே வக்ரம் அடைஞ்சு மீன ராசியிலே வக்ரமும் நிவர்த்தி அடைஞ்சிடறார். அப்படி ஆகக்கூடிய இந்த சனி வக்ரம் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை கிட்டத்தட்ட இந்த பன்னெண்டு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் நம்ம ஆதாரபூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. Kanni ராசி நேயர்களே, Kanni ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு அருமையான ஒரு தீபாவளின்னு தான் நான் சொல்லுவேங்க. அதாவது நம்ம வாழ்க்கையில் ஒரு அருமையான ஒரு திருப்பமுனை அப்படின்னு தான் அவங்களுக்கு சொல்லுவேன். ஏன்னா Kanni ராசிக்காரங்களுக்கு வந்து கண்டகச்சனி ஆரம்பித்து ஒரு நாலரை மாதம் ஆகுது. கிட்டத்தட்ட போன மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு திருக்கணித முறைப்படி சனி பகவான் வந்து கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சானார். இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
அப்போ பெயர்ச்சி ஆகும்போது இந்த சனி பகவான் வந்து பார்த்தா இயல்பு நிலையில் இருந்தார். அப்போ கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு முன்னோக்கி போயிட்டார். அதுதான் இயல்பு நிலைன்னு சொல்கிறது. அப்போ மீன ராசிக்கு போன சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக சனி பகவானுக்குன்னு பார்த்தா மூணு ரா அதாவது மூணு பார்வை உண்டு. மூணு ஏழு பத்து. அப்போ மீன ராசியிலிருந்து மூணாவது ராசியை பார்த்தா ரிஷப ராசி, ஏழாவது ராசியை பார்த்தா உங்கள் ராசி Kanni ராசி, பத்தாவது ராசியை பார்த்தா தனுசு ராசி. இந்த மூணு ராசியை பார்த்தாரு, பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார். ரெண்டரை வருட காலம் சனி பகவான் உங்கள் ராசியை ஏழாம் இடமாக தான் பார்க்குறாரு. அதே சமயத்தில் பார்த்தா அப்படியாப்பட்ட சனி பகவான் வந்து உங்களுக்கு என்ன பண்ணிட்டாருன்னா கண்டகச்சனியே வந்துட்டார். சரிங்களா? கண்டகச்சனியே வந்து சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்கும்போது இதில் நிறைய பார்த்தா இந்த நாலரை மாத காலமாக திருமண தடை, அதாவது வரன் பார்த்தவங்களுக்கு தாமதம், புத்திர பாக்கியத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களுக்கு நஷ்டம், தொழில் ஆரம்பித்தவங்களுக்கு கொஞ்சம் தடை, இது இல்லாமல் சின்ன சின்ன அடி, சின்ன சின்ன அதாவதுன்றது ஒரு மருத்துவ சார்ந்த செலவுகள், மன வலியோட கணவன் மனைவிக்குள்ளார ஒரு போராட்டம், குடும்பத்துக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல், அதாவது ஏன் பிறந்தோம், எதுக்காக பிறந்தோம், யாருக்காக வாழ்கிறோம், எதுக்காக வாழ்கிறோம்னு தெரியாமலே ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய நேரம் தான் இந்த நாலரை மாதம். ஏன்னா சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டக சனியாக வந்துட்டார். அதனால் பார்த்தா நிறைய கண்டங்கள் கொடுத்துட்டார் இந்த நாலரை மாதத்துக்குள்ளார. இதில் வரலிங்க எனக்கு பரவாயில்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனு அதாவது புண்ணியம் பண்ணியிருப்பீங்கன்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? அப்படி பார்த்தா இப்போ சனி பகவான் வந்து திருக்கணித முறைப்படி இப்போ இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்கரமாகிறார். வக்கரம் அப்படின்னா பொதுவாக ராகு கேது மட்டும்தான் வக்கர கிரகம், அவர் தான் எப்பயுமே ரிபேஸ்லேயே சுற்றிட்டு இருப்பார். ஆனால் மற்ற கிரகங்கள் வந்து பார்த்தா வக்கரம் அடையும் போது தான் ரிபேஸ் வருவார். அப்படி பார்த்தா இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி சனி பகவான் வந்து வக்கரமாகிறார். அப்போ மீண்டும் கும்பத்துக்கு வராருன்னு பார்த்தா கும்பத்துக்கு வரல. அப்போ மீன ராசியிலேயே பார்த்தீங்க அப்படின்னா வக்கரம் அடைஞ்சு மீன ராசியிலேயே அந்த வக்கரத்தை நிவர்த்தி பண்ணிக்கிறார், முடிச்சுக்கிறார். அப்படி பார்த்தா இந்த ஜூலை மாதத்தில் ஒரு பத்தொம்போது நாள், அடுத்தது வந்து ஆகஸ்ட் மாதம் ஒரு முப்பது நாள், செப்டம்பரில் ஒரு முப்பது நாள், அக்டோபரில் ஒரு முப்பத்தி ஒரு நாள், நவம்பர் மாதத்தில் ஒரு இருபத்தி எட்டு நாள். கிட்டத்தட்ட இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணேன்னா நூற்றி முப்பத்தி எட்டு நாள் சனி பகவான் இப்போ வக்கரத்துக்கு வரார். இப்படி வரக்கூடிய இந்த வக்கரம், அதாவது சனி பயிற்சி, சனி வக்கர பயிற்சி Kanni ராசிக்கு எப்படி இருக்கும்னா அருமையான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார். அதுதான் உங்களுக்கு இப்போ ஒரு தீபாவளின்னு நான் சொல்லேன். ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் வந்து முன்னாடி வரும்போது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தார் கண்டகச்சனியாக. அப்போ என்ன பண்ணுவார்னா வக்கரமாகும்போது என்ன பண்ணுவார்னா அப்படியே இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறதுனா கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாரா இப்போ நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குதுங்களா, அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். அப்படி பார்த்தா உங்களுக்கு கண்டகச்சனியில் நீங்கள் கஷ்டப்பட்டவங்களுக்கு இன்னும் அடுத்து இந்த வரக்கூடிய நாலரை மாதம் பார்த்தா சூப்பராக உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அப்போ நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு ஒரு வெற்றி பாதைன்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? பொதுவாக இந்த சனி பகவான் வந்து யார் அப்படி பார்த்தா மகர ராசி, கும்பராசி, இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி. அப்போ ரெண்டு ராசிக்கு அதிபதி, மூணு நட்சத்திரத்துக்கு அதிபதி, பன்னெண்டு வருஷ திசா இருப்பு கொண்டவர் தான் இந்த சனி பகவான். சரிங்களா? அப்படி பார்த்தா தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி இந்த சனி பகவான் தான். அப்படி பார்த்தா இந்த சனி பகவான் இப்போ வந்து வக்கரமாகக்கூடிய காலம் பார்த்தா Kanni ராசிக்காரங்களுக்கு அற்புதமான நேரம். இதெல்லாம் நீங்கள் இப்போ சொன்னால் உங்களுக்கு புரியாதுங்க. நீங்கள் நவம்பர் இருபத்தி எட்டுக்கு மேலே நீங்கள் கண்டிப்பாக அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா நூறு சதவீத சதவீதம் பார்த்தா உழைக்கிறவங்களுக்கு உயர்வை கொடுத்தே தருவார். அதுக்காக வேண்டி நம்ம உழைக்காமல் உக்காந்துக்கிட்டு நல்லது நடக்கும் நல்லது நடக்கும் விட்டத்தை பார்த்துக்கிட்டு இருந்தால் நல்லது நடக்குமா? கண்டிப்பாக நடக்காது. சரிங்களா? முயற்சி எடுப்பவன் கண்டிப்பாக ஜெயிப்பான். முயற்சி எடுக்காதவங்க கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. முயற்சி எடுக்கணும், சாதிக்கணும், சம்பாதிக்கணும், வாழணும், வளரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அரு அருமையான ஒரு பிளாட்ஃபார்ம் இது. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு இந்த நாலரை மாதமாக சிரமத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்போ இந்த நாலரை மாதம் உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் கொடுக்க போகிறாரு. அதனால் உங்களுக்கு வந்து யோசனை பண்ணுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியே யாருன்னா புதன் தான். யோசனைக்காரகன் தான். நிறைய குழப்பம் மட்டும் உண்டு, நிறைய யோசனைகள் உண்டு, நிறைய கேள்விகள் உண்டு. இப்போ நான் ஒரு விளக்கத்தை சொன்னீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஓ இப்படி சொல்கிறாரே இருக்குமா, அப்போ முயற்சி பண்ணலான்ற எண்ணம் உங்கள் மனசில் வந்தால் நீங்கள் ஜெயிச்சிடலாம். இதுக்கு ஒரு கமாண்ட் போட்டு, அதாவது இதுக்கு வந்து இவர் இப்படி இருக்குமா இது இருக்குமா சொல்கிறவங்க சொல்கிறீங்க எனக்கு நடக்கலை அப்படின்னா அப்போ வந்து பார்த்தோன்னா நீங்கள் என்ன சொல்கிறல, உழைக்கணும், முயற்சி எடுக்கணும், எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை நமக்குள்ளார உள்வாங்கி அதுக்கப்புறம் அதை வெளிப்படுத்தணும்னா அந்த விஷயம் நமக்கு வெற்றி ஆகும். சரிங்களா? அப்படி சொல்கிற விஷயம் தான் உங்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி நான் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறேங்க. சரிங்களா? பொதுவாக இந்த சனி வக்கரம் அப்படின்றது நூற்றி முப்பத்தி எட்டு நாள், கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு பாதையில் இப்போ நீங்கள் உங்களை கூட்டிகிட்டு போக போகுது. டெம்பரவரியாக வேலை செய்கிறீங்களா, சிலருக்கு பர்மனெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வெளிநாடுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா, போக முடியலையா, இப்போ நீங்கள் முயற்சி எடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அது வெற்றி ஆகும். சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறீங்க, என்னால் பண்ண முடியலன்றீங்களா, இப்போ ஆரம்பிங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா ஒன்று நஷ்டப்பட்டு வெளியில் வந்திருப்பீங்க, இல்லை கொடுத்துட்டு வெளியில் வந்திருப்பீங்க. இல்லை இதுக்கு நமக்கு தேவையா, நம்ம அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்ற கேள்வி உங்கள் மனசில் இருக்கும். சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து சனி பகவானும் புதன் பகவானும் யாருன்னா நட்பு கிரகம்.
புதன் பகவான் போய் சனி பகவான் வீட்டில் உட்காந்தாலும் சரி, சனி பகவான் வந்து புதன் பகவான் வீட்டில் உட்காந்தாலும் சரி, அவர் வந்து நட்பாக தான் வந்து உட்காருவார். அதனால் புதனும் சனியும் நட்பு கிரகம்தான் ஒன்று. அப்படி பார்த்தா இப்போ உங்களுக்கு ஏழில் கண்டகச்சனியாக இருக்கிறார் அப்படின்னா இதில் வந்து நம்ம முக்கியமாக யோசிக்க வேண்டிய விஷயம் மூணு தான். ஒன்று, வண்டி வாகனம், ஏவா தேவை, தொழில் ரீதியாக போகு வழி வரு வழியில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரம். ஏன்னா இன்றைக்கி கண்டகச்சனி என்ன பண்ணுவார்னா, மண்ணை தொட்டா நஷ்டம், மனையை தொட்டா நஷ்டம், பொண்ணை தொட்டா நஷ்டம், பொருளை தொட்டா நஷ்டம். அப்போ எது தொட்டிருந்தாலும் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நஷ்டம்தான். ஆனால் இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியாக உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அதுதான் இந்த நாலரை மாத காலம் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு நான் சொல்கிறேன். கண்டகச்சனியிலிருந்து நீங்கள் வெளியில் வர போகிறீங்க, சந்தோஷங்களை அனுபவிக்க போகிறீங்க. அடுத்த கேட்டகரிக்கு கண்டிப்பாக நீங்கள் முன்னேறீங்க. இது வரைக்கும் மற்றவங்களுக்காக வேண்டி நீங்கள் உழைச்சி கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இதுக்கு மேலே மற்றவங்க உங்களுக்காக வேண்டி வேலை செய்ய போகிறாங்க, உழைக்க போகிறாங்க. அந்த காலம்ன்றது இந்த ஜூலை பதிமூணுலேருந்து உங்களுக்கு நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும். சரிங்களா? அப்போ இந்த கண்டகச்சனியில் எந்த வடிவத்தில் பார்த்தாலும் நூறு சதவீதம் திருமண வாழ்க்கை எதிர்பார்த்துட்ருக்கீங்களா, திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கீங்களா, வரன் உங்களுக்கு கண்டிப்பாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமண யோகம் கண்டிப்பாக உண்டு. இது போக பார்த்தா நான் புத்திர செல்வத்துக்காக வேண்டி நான் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறேங்க, குழந்தை பாக்கியம், எனக்கு வந்து ஆசைக்கு பெண் இருக்குது, என் வம்சத்துக்கு ஆள்றதுக்கு ஆண் இல்லைங்க, இல்லை எனக்கு ஆணு பெண் ரெண்டுமே இல்லைங்க, எனக்கு வந்து நான் அதுக்கு உண்டான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற நடக்குமா அப்படி பார்த்தா நிச்சயமாக இந்த உடைய வக்கரத்துக்கு ஆகும்போது நீங்கள் அந்த முயற்சி எடுக்கணும். எப்பயுமே ஒரு விஷயம் என்னென்னா, அது ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அது வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா, வக்கரத்தில் செஞ்சால் நல்லதா, வக்கரம் முடிஞ்ச வாட்டி செய்கிறதான்றது. ஏன்னா இப்போ இந்த சனியெல்லாம் பார்த்தா உங்களுக்கு நேரம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த வக்கரம் ஆகும்போது உங்களுக்கு நல்லா இல்லைன்னு சொல்லுவேன். இப்போ உங்களுக்கு நல்லா இல்லாததுனால வ இந்த சனி வக்கரம் நல்லா இருக்க போகுதுன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இயல்புக்கு மாறாக ஒரு வேலை செய்கிறவர் தான் இந்த வக்கரம். அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து நூறு சதவீதம் கண்டகச்சனியில் இருந்து நீங்கள் வெளியில் வரப்போகிறீங்க. ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு. விவசாயத்துக்கு சார்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் நாலு காசு லாபத்தை பார்க்கலாம். சரிங்களா? சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களாக இருந்தால் ஜூலை மாதத்துக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் மாற்றங்கள் ஏற்படும். அதே ஒரு இடத்துல நான் வேலை செஞ்சு சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல பேர், கௌரவம், அங்கீகாரம் வரத்துக்கு யோகம் உண்டு. வெளிநாடுக்கு முயற்சி பண்ணுறவங்களா இருந்தால் இந்த டைம் முயற்சி பண்ணால் வெற்றியாகும். சரிங்களா? திருமண வரன் பார்த்துக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தில் தோஷங்கள், ஏன்னா செவ்வாய் தோஷம் எடுத்தால் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இல்லாமல் இருக்கணும். அதேமாதிரி நாகதோஷம்னா ஒன்று ரெண்டு ஏழு எட்டில் ராகு கேது இல்லாமல், நாகதோஷம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ரெண்டு ஏழு எட்டு. அதே தாரதோஷம் அப்படின்னா லக்னாதிபதிக்கு ஏழு எட்டு.
சனியோ சுக்கிரனோ இருந்தால் தோஷம். அப்படி பார்த்தா தோஷங்கள் இல்லாத நம்ம ஜாதகம் மட்டும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக இந்த வக்கர காலத்தில் உங்களுக்கு திருமண யோகம் நல்லபடியாக அமையும். சரிங்களா? அதே மாதிரி இந்த காதல் கல்யாணமெல்லாம் செட் ஆகும். பிரிஞ்ச காதல்கள்லாம் சேரலாம். உங்களோட லவ் சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். ஏன்னா இப்போ சனி பகவான் உங்களுக்கு இயல்பு இயல்புக்கு நிகராக நீங்கள் மாறி நமக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு. புரியுதுங்களா? அதனால் பொதுவாக கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன பண்ண எதிர்பார்ப்பு எப்பயுமே நிறையா இருக்கும். அதாவது நம்ம இங்கேயே இருக்கலாமா, வெளிநாடு போகலாமா, சொந்த தொழில் ஆரம்பிக்கலாமா, சொந்தமாக மண்மனை வாங்குகிற யோகம் உண்டா, காரு வண்டி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குதா, இல்லை மாற்றுறதுக்கு ஏதாவது நல்ல நேரகாலம் இருக்கா, இதெல்லாமே நம்ம திங்க் பண்ணுவோம். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நம்ம ஜாதகம் நல்லா இருந்ததா, சரிங்களா? கையில் எவ்வளோ இருப்பு இருக்கோ அதுதான் நம்ம செலவு பண்ண முடியும். அதுபோல் நம்ம ஜாதகம் எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அதுக்கு தகுந்த பலனை தான் நமக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. சரிங்களா? அப்போ வந்து ஜாதகத்தில் நம்மளோட திசா புத்தி கெட்டு, நேரம் கெட்டு, டைம் சரியில்லாமல் தோஷங்கள் இருந்து அப்போ நம்மளால் சாதிக்க முடியலையே, சொல்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு நல்லா இல்லைன்னு பார்த்தா உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு யாரும் உங்களுக்கு பலன் சொல்லலை. சரிங்களா? பொதுவான பலன்களை மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. அந்த பொது பலன் உங்கள் இண்டிவிஜுவலாக உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்குதா நீங்கள் அது பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிற கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த கண்டகச்சனி பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த நாலரை மாத காலம் பார்த்தா நீங்கள் ஒரு பறக்கும் ஒரு விமானமாகவே கண்டிப்பாக நீங்கள் இருக்க போகிறீங்க. ஏன்னா பாதை இருக்கிற வரைக்கும் தான் விமானம் வந்து தரையில் போகும். பாதை கட்டாயிருச்சுன்னா பாதையே முடிஞ்சு போச்சு, இது எப்படி போய் நம்ம பறக்க போகுது நம்ம பயந்துட்டு இருந்தால் ஜெயிக்க போக மாட்டோம் இல்லைங்களா? அந்த பாதை கட்டினதுனால தான் அதை பறக்க தொடங்கினது, அது ஜெயிச்சது. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக இதுக்கு மேலே நீங்கள் ஒரு பறக்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல அனுபவங்களை பார்க்க போகிறீங்க. நீங்கள் சாதிக்க போகிறீங்க. கண்டிப்பாக இந்த நாலரை மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதுன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு மேலே மதுனு மேலே இருக்கிற போன மாதிரி எந்த பக்கம் தாவறதுன்னு தெரியாமல் இருந்தீங்க. கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுங்கினா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுதுன்னு கணக்கில் உட்காந்துருந்தீங்க. இது எல்லாமே இப்போ உங்களுக்கு மாறப்போகுது. அடுத்தடுத்த கேட்டகரிக்கு நீங்கள் மாற போகிறீங்க. அதனால் இந்த நாலரை மாத காலம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை மட்டும் கொடுக்க போகிறாரு. இது நீங்கள் அனுபவித்து பார்த்தா சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.